வெளியே பார்க்கும்போது உன்னை வந்து இப்படி சொல்கிறாங்களேடா, ஏன் உனக்கு ஒரு மாதிரி இல்லையான்னு கேட்பாங்க. நான் சிம்பிளாக இல்லைம்மா, அவங்களோட நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன், அது எனக்கு போதும் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சேன்.
ஒரு நிமிஷம். அட பாவி, நான் ரொம்ப நேரமா கவனிச்சிட்டே இருந்தேன். கண்ணால ஒண்ணுமே இல்லை. இங்க இந்த கண்ணாடி ஏன் எப்படி போட்டுங்க?
இல்லை சார், எல்லாருமே நார்மலாக போடுவாங்க சார். இது நான் உடச்சி போட்டிருக்கேன் சார். ஸோ எனக்கு உடச்சி போட்டால் நாலு பேர் பார்ப்பாங்க அப்படின்னு தாங்க சார்.
உடச்சுன்னா எங்க உடைச்சு?
ஃப்ரேம் எடுத்தால் வந்துடும் சார். அது ஆக்சுவலாக இது நான் அதான் நம்ம ஃப்ரேம் இந்த ஃப்ரேம்.
அத உள்ள இந்த கண்ணாடியை உடைச்சு போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஏய் யாரும் தெரியுதா இவன்? அவன்டா, ஏய் அவன்டா இவன்.
ஓவரா பண்றீங்க.
புள்ளிங்கோல இருந்து எப்படி நல்லிங்கோவா மாறினான்னு தெரியலையே. டேய் இதே நடைய நீ சென்னையில நடந்தனா கொடைய பிடிச்சிட்டு தான் இருக்கணும், கொடைய மடக்கவே முடியாது. ஏன்னா எல்லா பார்வையும் அங்கதான் இருக்கு.